பயப்படாம பேசுங்க ஆச்சி, பயப்படாம பேசுங்க.
பேய் எடுப்பாடல, பேய்கிட்ட நின்னுக்கிட்டு பயப்படாது. ஐயா யா ராஜ ராஜா
ஐயோ ஆச்சி, திடீர்னு மந்திர கிந்திர போட்டு மயக்கிறாம. இத பார்த்தாலே பயமா இருக்குது.
லவ் பீலியரா எந்த சிறுக்கு உன்னைய ஏமாத்தினான்னு சொல்லல, நான் பார்த்துக்கிட்டு அவளை. எங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டேன், நாங்க வீட்டுக்கு போயிடுவோம். உனக்கு என்ன உதவி செய்யணும்னு சொல்லுவியா? இந்த மொட்டாச்சி செஞ்சுட்டாரு. எந்த ஊரு? எவ உன்னைய ஏமாத்தினா? சிறுக்கு மவ நல்ல வயல இப்படி ஏமாத்தி போதைக்கு வீச வரைக்கும் வச்சிருக்காள. நீ சொல்லு தம்பி, எங்களை விட்டுருவியா?
யாரு சவுண்ட் கொடுக்க? இங்க ஒண்ணு நின்னுட்டு இருந்தில்ல பத்திராளியத்த. ஏல சும்மா இருல, நானே ஆடாம அசையாம நிக்க, பேசாம இங்க திரும்பு.
ஏடு ஒரு ஒரு சத்தம் கொடுக்க முட்டி. என் மக்கா எங்களா என்னடா ஒரு சீவ வீட்டுல கிடக்கும்.
ஆச்சி ஒரு பாட்டு பாடுங்க ஆச்சி. அதுகிட்ட சோகத்துல இருக்கனால ஒரு வேளை அப்படி இருக்கும். நீங்க அது கூட இருந்து பாடிக்கிட்டே இருங்க, நாங்க உங்க பின்னாடியே ஓடிடுறோம். எதுக்காச்சி வந்து அதுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அது கோவப்பட்டுறாம என்னத்தையும் சொல்லி சமாளிங்க ஆச்சி. எங்க எல்லாரையும் விட நீங்க தானே மூத்தவங்க, அதை என்னவா சொல்லி சமாளிச்சு வீட்டுக்கு போவாச்சி நம்ம.
ஏட்டி சிரிக்கல, அவங்கள காப்பாத்தலாம்னா நான் பேசிக்கிட்டு இருப்பேன்னா இவ்வளவு தெரிச்சு பின்னாடி ஓடுவாள்களா? நான் அது கூட இருக்கட்டுமா? கூட காட்டுக்குள்ள கிடந்துக்கிறேன். உன் நல்லா வருவாழ்வா வாயில. ஏட்டி நான் சொல்ல மாதிரி செய்யுங்க. ஏட்டி அது ஏதோ காதல் தோல்வியில இருக்குது, சோகத்துல தான் இருக்குது. அது அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்படியே போயிருவோம். முட்டி
வேண்டாம் ஆச்சி, அது கோவப்படும். ராசமலை எங்கெங்க இருக்குது, என்னைய காப்பாத்துங்க ராசு.
ராஜு போனா என்னத்த பாடதுக்கு மேகங்கள் என்ன வேண்டாம். அதுக்கு ஐயா காதல் தோல்வி பாட்டு சொல்லுங்கட்டி. சவத்தை பாடி அதை மயக்கி ரெண்டாவது ஓடுவோம்.
என்னைய காப்பாத்துங்க டி, என்னைய காப்பாத்துங்க, எலும்பு கூட கெட்டி பிடிச்சிட்டு கிடக்கேனே ஐயோ.
ஐயோ எனக்கு பயமா இருக்கே. என் தாத்தா, என் சொட்ட, உம்மா.
எம்மா என்னால என்னம்மா நடந்து எல்லாம் என் பொண்டாட்டியாலம்மா. ஐயோ இவனை நான் எப்படி காப்பாத்துவேன்?
ஏ அல்லாஹ், ஐயோ, ஏங்க, வந்துரு என்கிட்ட.
ஏ தாத்தா, நீ காப்பாத்துதே இல்ல உங்களை கொன்னுருவா.
ஏ முகமது, எல காக்கா காக்கா கதிரவேல் காக்கன்னு பாடல. ஏ முகமது, பியாயி விட்டு போயிரும், அதப்பே புடிச்சுக்கிட்டு நிக்கிய மனுஷனானி. எனக்கு தெரியாது தாத்தா, சூ என்னைய இறக்கி விடு. முகமது, காக்க காக்க கதிரவேல் காக்க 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 கதிரவேல் காக்க. நோக்க நோக்க நொடியினில் நோக்க பார்க்க பார்க்க பாவ பொலிபட. ஐயோ மெதுவா சொல்லும். நோக்க நோக்க நொடியினில் நோக்க பார்க்க பார்க்க ஐயோ பல்லளிச்சுட்டு இருக்குவே. பார்க்க பார்க்க என்னது வரும் தாத்தா, என்னைய விட்டுரு. எம்மா முகமது, எல்லாம் உளுந்துட்ட எங்க போச்சு ஓடிட்டல முகமது.
ஏங்கே உங்களை எப்படி கொண்டு வந்து விட்டுருக்காரு சொட்டேன். இதுக்குதான் நான் சொன்னேன் யாரையும் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. உலகத்துல உள்ள எல்லாரையும் நம்பி எத்தனை அடிதான் வாங்குவேரு நீரு.
ஐயோ முகமது, என்னைய மன்னிச்சிருல. லே எந்தி இங்கன இருக்காண்டா, வா ஓடுவோம், வேற என்னமும் வந்துடாம முகமது எந்தி.
என்ன அழாதி என்ன, அந்த அக்கா வந்துருவாவனே. போலீஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கல, பயப்படாதியோ.
நான் அழல தங்கச்சி, அவ இல்லாம நான் ஒரு நாள் கூட ராத்திரி இப்படி இருந்ததில்லை. வீட்டுல எங்க போனான்னு தெரியல, சிங்கம் கடிச்சா புலி கடிச்சான்னு தெரியலையே, பாடா படுத்திட்டாலே என்னைய. அம்மா பிள்ளைகள் எங்க?
பிள்ளைகள உள்ள படுத்திருக்குன்னு நீங்க போங்க, போய் படுத்துக்கிடுங்க. ஒன்றும் இல்லை, நாங்க பார்த்துக்கிடுதோனே. லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் போறேன், நீங்க போங்கண்ணே.
உள்ள போய் என்ன பண்ணிட்டு கிடக்கானா இவன்? ஏன் ரசமலா, வெளிய வாடி நீ. உன் பொண்டாட்டி அடிக்க முன்னாடி உன் கழுத்தை நெரிக்கு. கிடக்காமல உள்ள போய். என் பிள்ளைகளை இழுத்துட்டு போனது உன் பொண்டாட்டி. வரட்டும்.
இவகிட்ட எல்லாம் நான் அறுப்பு வாங்க வேண்டிய நிலைமையாயி போச்சு. போனவா ஒத்தைக்கு போனாளா, பிள்ளைகளெல்லாம் இழுத்து பிடிச்சி கொண்டு போயிருக்காள.
என்னே லட்சுமி எல்லாம் ஒரு மனுஷியானே, அவ கடக்கா போக்கெடுத்தவா. நீங்க போய் படுங்கண்ணே, வெளியில கீதாக்கா நிக்க. நான் இப்போ வீட்டுக்கு போகணும்லானே, நீங்க போங்க. நீங்க இப்படி இருந்துட்டு இருந்தா அழுதுட்டே இருப்பிய. நீங்க உள்ள போங்க. அவளுக்கு நாலு அறுப்பு கொடுத்துட்டு நானும் கீதாவும் கிளம்புதோம்.
இவளெல்லாம் நிக்க வச்சு சுடணும். என் பிள்ளைய நான் எப்படியெல்லாம் பார்ப்பேன். இப்ப எங்க போய் தனியா கிடக்காளோ அவ? ஏ லட்சுமி அக்கா, ரொம்ப போட்டு மினுக்காதன்னா. ஏன்னா பிள்ளைய கைக்குள்ளேயே வச்சு பார்த்து கிழிச்சிட்டா. சும்மா போட்டுட்டு அந்த அண்ணனே அழுதுட்டு இருக்காவ, நீ ஏங்கா உன் வீட்டுக்கு தான் போயா. லட்சுமி அக்கா போனா புல்லு பிடுங்கிறதுக்கு ஏமாத்தி உனக்கு அக்கா உன் கூட ஏத்தி பிறந்தேனா காட்டுக்கு துப்பிடுவேன் சங்கா. சோகத்துல அழுகாராம்ல, என் பிள்ளைய பறி கொடுத்துட்டு நான் இங்க நிக்காமலாட்டி. ஏக்கா உன் பிள்ளை மட்டும்தான் காட்டுக்கு போனாளா? என் மகனுதான் போனா. சும்மா இருங்க.
ஊர்வசி உசி போல என் பேயில போவானே. எடி என்ன டீ கிடந்து ஆடிட்டு இருக்குது. எடி என்னால முடியல டீ, வாயில வலிக்கு
யாச்சி அது பிள்ளை உப்பேலியர்ல சாவல, எங்கனையோ ஆடிக்கிட்டு இருந்த வாக்குல செத்துருக்குன்னு நினைக்காச்சி. இங்க என்ன ஆச்சு ஆடிக்கிட்டே இருக்குது? பாட்டை நிப்பாட்டின உடனே ஆடுவு. வாங்க அப்படி போயிருவோம்.
கோவப்படா தம்பி, பாடுங்க. அதான்டா இதாண்டா அருணாச்சலம் நாதாண்டா இது கூடாது. அனைவரும் கூட்டம் தாண்டா, ஆண்டவன் அணைச்சுக்கிடுவான்டா. எடி பாடுங்க. அருணாச்சலம் அடங்கிடுவான்டா. எடி பாட்டு தெரிய மாட்டேங்குட்டி, எனக்கு ஒரே கறக்கமா வருகுட்டி.
யாச்சி உளுந்துராதியோ, உளுந்துராதியோ ஆச்சி, பாடுங்க ஆச்சி, உளுந்துராதியோ. என் புருஷனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? வேலைக்கு போன மனுஷன் காலையில வந்து நிப்பாரே. ஐயோ இவ பொம்பளை தண்ணி இன்னிய போட்டுட்டு வந்திருக்காள. ஏ லட்சுமி அக்கா, என்னத்தைய மாத்தி குடிச்சிட்டியாங்கோ? இந்த ஆட்டம் ஆடுக, வீட்டுக்கு போய் தொலையா. எங்க போனாலும் பின்னாடியே வந்து படுத்தாதடி.
தாண்டியார் ஆட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட குஷரா குமரியோடு காதலன் காதலிய தேட அவ வருவா. எடி வெட்டலாளி ஆச்சி சாவ போற முட்டி, என்னை எப்படியாச்சும் புதைச்சிருங்கட்டி, எரிச்சிடாங்கட்டி, தொண்டை தண்ணி விற்க வச்சுட்டு.
என் பிள்ளைகள அழாதியாட்டி. ஆச்சி தான் தைரியமா இருந்து ஆச்சியே உளுந்துட்டாம. என்ன பண்ணி தொலையதுக்கு ஆச்சிக்கு மேல நின்னு ஆடுது. கடவுளே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். இது எல்லாரும் இந்த வரிசையை பாடுங்க, எல்லாம் பாடு. முருகா முருகா, எல்லாரும் பாடுவோம். பேய விரட்ட சாமியை விட்ட வேற வழி கிடையாது, பாடுவோம். கற்பனை என்றாலும் கட்டிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், உன்னை மறவேன்.
எடி நான் செத்துட்டேன் அது எடி செத்துட்டேன் என்னைய வேலை கொண்டுட்டுட்டு.
எந்திங்க ஆச்சி, ஆச்சி ஆச்சி ஆச்சி, மொட்டாச்சி மொட்டாச்சி, எந்திங்க ஆச்சி. என்னத்தைய புலம்பிட்டு இருக்காவ யாச்சி? சாவல எந்திங்க யாச்சி. ஆனா மொட்டாச்சி எங்கேயும் போய்கிட்டு கனவை கண்டுகிட்டு யாச்சி.
எடி எடி ஆச்சிக்கு பியாய் மேலே ஏறி கிடந்தா ஆச்சுலட்டி பாட்டு பண்ண முடியாட்டி. எம்மா எடி என்னட்டி நடக்குங்க? வீட்டுல இருந்தா பாடுமே. எடி லட்சுமிக்கு மாவளை கீதாக்க மாவனை எங்கிட்டு
என்ன தாச்சி புலம்பிட்டு இருக்கியா? நான் தான் உங்களை எழுப்பிட்டு இருக்கேன், படுத்து உறங்கிட்டு இருந்தியா?
உறங்கிட்டேன். ஏன் பியாகில போவானா சித்த சனியா என்ன கனவு மண்ணாங்கட்டி வந்திருக்கு. எம்மா எடி எனக்கு உயிரே பண்ணாட்டி வந்திருக்கு. பியாகி எடுத்த கனவு. எடி எங்கேயோ பியாய் கூட்டிட்டு போய் மாட்டிக்கிட்டு ஆச்சி பாடி பாடி தொண்டை தண்ணி வச்சு செத்து போயிற மாதிரி கனவுட்டு. நல்ல வேலைக்கு நீ வந்து எழுப்புன. எம்மா எங்கனையோ போயிருக்க பத்த மட்டும் சொர்க்கத்துக்கு போயிருக்க மட்டும் நேரத்துக்கு
போங்க ஆச்சி, என்னங்க இப்ப சாமியை கும்பிடுங்க. ஆளு மண்டையன் பேரு.
சவத்தை மானங்கிட்ட மயிராண்டி கனவு வரிச்சு எவ்வளோ போவ என்னென்ன வந்திருக்கு? எடு எடு வச்ச பையன் எடி ஒரு சூட சுற்றி எவ முறையில சுற்றி வீசன முட்டி எவ்வளோ எவ்வளோ கண்ணு போட்டா நினைக்க முடியாது. எடி கொலை நடிக்க வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல இது கூட வந்துட்டு என் கனவுல பிள்ளைகள் எல்லாம் பியாயில மாட்டிக்கிட்டு எடி என்னடி ஆச்சு? எம்மா எனக்கு கொலை நடுங்கி போச்சுட்டு.
ஒண்ணு இல்லாச்சி, எந்திங்க எந்தி சாமியை கும்பிடுங்க, எந்திங்க போய் குளிச்சுட்டு வாங்க. சரி எல்லாம் சரியாயிரு, எந்திங்க எந்திங்க.
சரிட்டி சரி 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 தள்ளு தள்ளு. ஆச்சி போய் தலைக்கு ஊற்றிக்கிட்டு எந்திரிச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரேன். சரி என்ன கனவு வந்து தொலைஞ்சிருக்கு எனக்கு தள்ளுட்டி.
எந்திங்க எந்திங்க.